திருமணம் என்பது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னுவாங்க. இப்ப சோசியல் மீடியாவிலும் நிச்சயிக்கப்படுகிறது. ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா பல வகையில முயற்சி பண்ணோம். புரோக்கர் மூலம் ட்ரை பண்ணோம், தெரிஞ்சவங்க மூலம் ட்ரை பண்ணோம், உறவுகள் மூலம் ட்ரை பண்ணோம், யார் மூலமும் ட்ரை பண்ணலாம். ஆனா வந்து சோசியல் மீடியாக்கள் மூலம் நம்ம ட்ரை பண்ணும்போது சில நேரத்தில் அது சக்சஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நிறைய மக்களுக்கு உதவி பண்றதுக்காக சாய் மனப்பொருத்தம் அப்படின்ற ஒரு சோசியல் மீடியா, அதாவது எங்க சேனல் மூலம் ஒரு ஹெல்ப் பண்றோம். கிட்டத்தட்ட 5,37,000 பேருக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் அனுப்புவோம், உங்களை பத்தி வீடியோ அனுப்பிவிடுவோம். அதுல யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இதுக்கு வந்து சேவை கட்டணம் 1000 ரூபாய் வாங்குறோம். உங்க பொண்ணு பத்தியோ உங்க பையனை பத்தியோ டீட்டெயில சோசியல் மீடியாவில் தான் போடுவோம். சோசியல் மீடியானால நெகட்டிவ்லாம் கிடையாது. சோசியல் மீடியாவை நம்பி கிட்டத்தட்ட பல லட்ச மக்கள் வேலை பார்க்கறாங்க. திருமணமாகாத ஆணோ பெண்ணோ உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம சேனல் மூலம் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பா உங்களுக்கு உருவாக்கி தரும் சாய் மனப்பொருத்தம். இதுல எங்ககிட்ட பொண்ணு கிடையாது, எங்ககிட்ட பையன் கிடையாது. உங்க டீட்டெயில நான் போடுவேன். இவர் பேர் முனுசாமி, இவருக்கு வயசு இவ்வளோ, இவர் இங்க வேலை பார்க்கறாரு, இவ்வளோ சம்பளம், இந்த ஜாதியை சேர்ந்த பெண்ணை எதிர்பார்க்கிறாரு அப்படின்ற டீட்டெயில் போடுவேன். உங்க கான்டாக்ட் நம்பரே போடுவேன். நீங்க சம்பந்தப்பட்ட ஆள் யாருன்னா கான்டாக்ட் பண்ணாங்கன்னா உண்டு. போட்டு விட்டு ஐயா போனே வரல, ஐயா யாருமே கேட்கல அப்படின்னா எங்கிட்ட எதுவுமே கிடையாது. நான் கடவுள் இல்லை, உங்களுக்கு ஒரு உதவி பண்ணக்கூடியவன். அதனால முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. இந்த வாய்ப்பு யாருக்கு போகணும்னு எழுதி வச்சிருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா போகும், கல்யாணம் நடக்கும். இதுக்கு 1000 ரூபாய் நுழைவு கட்டணம் வாங்குறோம். நீங்க ஒரு முறை விளம்பரத்தை போட்டேலனா அதுல பர்மனண்டா இருக்கும். கிட்டத்தட்ட 5,27,000 பேருக்கு போவோம். அதிலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா வரன் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏல முயற்சி நம்மளோடதுல, முடிவு கடவுளோடது இல்ல. இனி நான் எதை பத்தி பேச போறேன்னா, திருமணம் ஆகாத உங்க வீட்டு பிள்ளைகளுக்கோ பையனுங்களுக்கோ நிறைய பேர் போன் பண்ணி கேக்குறாங்க, சார் இலவச திருமண மையமா, ஐயா இது இலவச திருமண மையமா அப்படின்னு. இலவசமா எது கிடைத்தாலும் அத அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தா இருக்காது. அதனால எல்லாமே வந்து செலவு பண்ணணும். கல்யாணம்ன்றது பல கோடி செலவு பண்றவங்களாம் இருக்கிறான் கல்யாணத்துக்கு. சில பெண்களை கேட்டா கல்யாண வாழ்க்கை நரக வாழ்க்கை அப்படின்றாங்க. ஏன்னா ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு தெரியும். சில ஆண்களை கேட்டாலும் ஏங்க அது கல்யாண வாழ்க்கையே இல்லைங்க, நரக வாழ்க்கைங்கன்றாங்க. இருந்தாலும் புதிய மக்களுக்கு சில நேரத்துல விடிவு காலம் திருமணத்தின் மூலம் நடக்கும். ஒரு மனுஷன் முழு மனுஷனா ஆனா அப்படின்னா திருமண வாழ்க்கை தான். பேச்சுலராக இருக்கும்போது இன்விடேஷன் வைக்க மாட்டாங்க. ஃபேமிலியோட இருக்கும்போது குடும்பத்தோட வாங்க அப்படின்வாங்க. குடும்பம் இருந்தாலே ஒரு மகிழ்ச்சி தான். லோன் கொடுக்கும்போது கூட ஃபேமிலி இருந்தால் ஒரு சேஃப்டி அப்படின்றதுக்காக உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இருந்தால் அவங்க டீட்டெயில் அனுப்புங்க சேனலுக்கு. சேனல்ல அது விளம்பரமா போடுவோம். அதன் மூலம் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் லிங்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 5,27,000 பேருக்கு போகுது. அதில் நீங்க தேடக்கூடிய மக்கள் இருந்தாங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டம். இதற்கு 1000 ரூபாய் கட்டணம் வாங்குறோம். தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. பொண்ணோ பையனோ என்கிட்ட எதுவும் கிடையாது. முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. இது ஆஃபர்.
WEB NEWS channel மூலமாக திருமணமாகாத உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு, அதாவது ஆணோ பெண்ணோ யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கு ஒரு உதவி பண்றோம். என்னன்னா, நம்ம சேனல்ல உங்களை பத்தி டீட்டெயில் மட்டும்தான் போடுவோம். என்கிட்ட பொண்ணு கிடையாது, பையன் கிடையாது, பொண்ணை பார்த்து வைக்கிறது, செட் பண்றது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. முயற்சி பண்றோம். முயற்சி வெற்றி அடைந்தா உங்களோட அதிர்ஷ்டம். முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும்னு நினைச்சோன்னா உங்க வீட்டு பிள்ளைகளுடைய பெயர், போட்டோ, என்ன வேலை பார்க்குறாங்க, என்ன ஜாதியில பொண்ணு வேணும், என்ன ஜாதியில பையன் வேணும், எல்லா டீட்டெயிலும் சொல்லலாம். இதுவும் ஒரு வகையான சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப தப்புலாம் கிடையாது. யூடியூப் கூட சில பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கு. யூடியூப்பை நம்பி கிட்டத்தட்ட 34 லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு யூடியூப் மட்டும்தான் வருமானம் நினைச்சு இன்னைக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால யூடியூப் வந்து ஒரு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மு. அதனால 1000 ரூபாய் பணம் கட்டி உங்களுடைய பையனி பேரோ உங்க பொண்ணு பேரோ சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். ஒரு முறை போட்டாலே ரெஸ்பான்ஸ் இருக்கும். வணக்கம். இன்னைக்கு வெப் நியூஸ்ல இருந்து பேசுறோம். கிட்டத்தட்ட நிறைய மக்கள், திருமணம் ஆகாத மக்கள் கிட்டத்தட்ட 82% மக்கள் இருக்காங்களா. இதுல ஆண்கள் மட்டுமே 67% பேரும், பெண்கள் கிட்டத்தட்ட எத்தனையோ சதவீதம் சொல்றாங்க. ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க தான் அதிகம். சில பேர் வந்து பெண்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்படுறாங்க. உங்க வீட்டுல திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகலைன்னா நம்ம சேனல் மூலம் ஒரு உதவி பண்றோம். அதுக்கு 1000 ருபீஸ் கட்டணம் வாங்குறோம். உங்க பையனை பத்தியோ உங்க பொண்ணை பத்தியோ நீங்க சேனல்ல சொன்னீங்கன்னா அதை போட்டோவோடு சேர்த்து வாய்ஸ் பின்னாடி கொடுத்து போட்டு விட்டுருவோம். நிறைய பேர் யூடியூப்லாம் போடாதீங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுவும் ஒரு வகையான பிளாட்ஃபார்ம் தான், ஒரு முயற்சி தான். முயற்சி உங்களுக்கு சக்சஸ் ஆச்சுன்னா தொட்டது எல்லாமே வெற்றி ஆகிடும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. 1000 ருபீஸ் கட்டணம். திருமணம் என்பது சொர்க்கம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, நல்லா இருக்கிறவங்க. சில பேர் நரகம் அப்படின்றாங்க. திருமணம் பண்ணாதான் ஒரு மனுஷன் முழு மனிதனாக மாற முடியும். பேச்சுலரா இருக்கும்போது அவனுக்கு வந்து பொறுப்பு இல்லாமல் இருப்பான். திருமணத்திற்கு பிறகு கொஞ்சம் பொறுப்பு வரும். சில பேர் ஏண்டா கல்யாணம் பண்ணான்னு சொல்லி கஷ்டப்படுற மக்களும் உண்டு. கல்யாணம் பண்ணாதான் என் வாழ்க்கை மாறுச்சுன்னு சொன்ன மக்களும் உண்டு. திருமணம் என்பது இரண்டு மனங்களை சேர்ந்தது. அந்த திருமணம் ஆவாத ஆணோ பெண்ணோ உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவர்களை பற்றி டீட்டெயில் எங்களுடைய யூடியூப் சேனல்ல தான் போடுவோம். போட்டோவோட சேர்த்து போடுவோம். அதில் யாராவது பார்த்துட்டு உங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால நிறைய மக்கள் பல வகையில முயற்சி பண்றாங்க. புரோக்கர் மூலம், தெரிஞ்சவங்க மூலம், அவங்க மூலம், இவங்க மூலம், எல்லா மூலம், ஏன் ஆதி மூலம் மூலம் வச்சு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா சில நேரத்தில் சோசியல் மீடியாக்கள் கூட அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
மற்ற டீட்டெயிலு அவங்கள பற்றி டீட்டெயில் கேட்கறது, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கறது எல்லாம் நீங்கள் முடிவு பண்ணுறது தான். உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு. உங்களை பற்றி டீட்டெயில் யூடியூப்ல போடுறது மட்டும்தான் என் பொறுப்பு. அதில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே உங்கள் பொறுப்பு. தேவைப்படுறவங்க 1000 ரூபா பணம் கட்டிட்டு உங்கள் பொண்ணு பற்றியோ உங்கள் பையனை பற்றியோ டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறோம். அதனால் மனங்களை சேரக்கூடிய திருமணம் இப்போ நம்ம WEB NEWS மூலமாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நம்ம WEB NEWS channel மூலமாக திருமணம் ஆகாத மக்களுக்கு ஆணோ பெண்ணோ உங்க வீட்டு பிள்ளைகளுக்கோ திருமணம் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள பத்தி டீட்டெயில நம்மளுடைய WEB NEWS சேனல்ல நீங்க ஒரு விளம்பரம் மாதிரியே போடலாம். விளம்பரம் மாதிரி போடுங்க. வெறும் 1000 ரூபாய் தான். விளம்பரம் போட்டு உங்களுடைய பையனை பத்தி உங்க பொண்ணு பத்தியோ டீட்டெயில் போட்டு உங்க கான்டாக்ட் நம்பர் போட்டீங்கன்னா யாராவது தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்வாங்க. சோசியல் மீடியா வந்து பல வகையில பல வகையான அற்புதங்கள் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு பெரிய பெரிய கல்யாண விஷயங்கள், கல்யாண தகவல் மையம் நடத்துறவங்களே சோசியல் மீடியா மூலம் தான் பிரபலப்படுத்துறாங்க. சோசியல் மீடியா வந்து ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது, ஆபாசம் கிடையாது. சோசியல் மீடியாவில் உங்களை பத்தி டீட்டெயில் போட போறோம், அது யாராவது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ண போறாங்க. எங்கிட்ட பொண்ணோ பையனோ யாரும் கிடையாது, புரோக்கர் எதுவும் கிடையாது. நீங்க சம்பந்தப்பட்ட ஆளுகிட்ட உங்க போட்டோ உங்க டீட்டெயில் அனுப்பிச்சிங்களன்னா சேனல்ல போட்டு விடுவோம். சேனல்ல போட்டு விட்டா தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. திருமணம் யார் மூலமாவது எப்படியாவது சக்சஸ் ஆகும். திருமணம் இதுக்கு முன்னாடி சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுகிறாங்க, இப்ப சோசியல் மீடியா மூலம் நிச்சயிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் கல்யாணம் ஆகலன்ற ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்கு. பையனுக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணு கல்யாணம் ஆகல, வயசாயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பு நாங்க தரல, தெய்வம் தர சொல்லிச்சு தரேன். அதாவது திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ உங்க வீட்டுல இருந்தா என்னன்னா யூடியூப் சேனல் மூலம் அவங்கள பத்தி டீட்டெயில் சொல்லி நீங்க விளம்பரம் மாதிரி கொடுக்கலாம். அது மூலம் திருமணம் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரே நேரத்துல ஒரு 5 லட்சம் பேர் போவோம். ஏன்னா புரோக்கர் கிட்ட எல்லாம் போய் காசு கொடுத்து ஏமாறுறதை விட சோசியல் மீடியா மூலம் ட்ரை பண்ணும்போது சில நேரத்துல உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். ஏன்னா எந்த முகமே தெரியாது, அவ்வளோ முகங்கள் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. மற்றது டீட்டெயில் கேட்டெல்லாம் நீங்க அவங்கள பத்தி கேட்கறது, அவங்கள பத்தி நோண்டுறது, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுனா உங்களோட தனிப்பட்ட ரிஸ்க் தான். வாய்ப்பை பயன்படுத்திங்க, திருமணமாகி மகிழ்ச்சியா இருங்க. இதற்கு சேவை கட்டணம் உண்டு. நீங்க சேவை கட்டணம் செலுத்துனீங்கன்னா உங்க டீட்டெயில் நான் யூடியூப்ல போடுவேன். அது மூலம் உங்களுக்கு வரன் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் என்பது சொர்க்கம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, நல்லா இருக்கிறவங்க. சில பேர் நரகம் அப்படின்றாங்க. திருமணம் பண்ணாதான் ஒரு மனுஷன் முழு மனிதனாக மாற முடியும். பேச்சுலராக இருக்கும்போது அவனுக்கு வந்து பொறுப்பு இல்லாமல் இருப்பான். திருமணத்திற்கு பிறகு கொஞ்சம் பொறுப்பு வரும். சில பேர் ஏண்டா கல்யாணம் பண்ணோன்னு சொல்லி கஷ்டப்படுற மக்களும் உண்டு. கல்யாணம் பண்ணாதான் என் வாழ்க்கை மாறுச்சுன்னு சொன்ன மக்களும் உண்டு. திருமணம் என்பது இரண்டு மனங்களை சேர்ந்தது. அந்த திருமணம் ஆவாத ஆணோ பெண்ணோ உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவர்களை பற்றி டீட்டெயில் எங்களுடைய யூடியூப் சேனல்ல தான் போடுவோம். போட்டோவோட சேர்த்து போடுவோம். அதில் யாராவது பார்த்துட்டு உங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால நிறைய மக்கள் பல வகையில் முயற்சி பண்றாங்க. புரோக்கர் மூலம், தெரிஞ்சவங்க மூலம், அவங்க மூலம், இவங்க மூலம், எல்லா மூலம், ஏன் ஆதி மூலம் மூலம் வச்சு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் சில நேரத்தில் சோசியல் மீடியாக்கள் கூட அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்ற டீட்டெயிலு அவங்கள பற்றி டீட்டெயில் கேட்கறது, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கறது எல்லாம் நீங்கள் முடிவு பண்ணுறது தான். உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு. உங்களை பற்றி டீட்டெயில் யூடியூப்ல போடுறது மட்டும்தான் என் பொறுப்பு. அதில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே உங்கள் பொறுப்பு. தேவைப்படுறவங்க 1000 ரூபா பணம் கட்டிட்டு உங்கள் பொண்ணு பற்றியோ உங்கள் பையனை பற்றியோ டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறோம். அதனால மனங்களை சேரக்கூடிய திருமணம் இப்போ நம்ம WEB NEWS மூலமாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வணக்கம். இன்னைக்கு வெப் நியூஸ்ல இருந்து பேசுறோம். கிட்டத்தட்ட நிறைய மக்கள், திருமணம் ஆகாத மக்கள் கிட்டத்தட்ட 82% மக்கள் இருக்காங்களா. இதுல ஆண்கள் மட்டுமே 67% பேரும், பெண்கள் கிட்டத்தட்ட எத்தனையோ சதவீதம் சொல்றாங்க. ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க தான் அதிகம். சில பேர் வந்து பெண்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்படுறாங்க. உங்க வீட்டுல திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகலைன்னா நம்ம சேனல் மூலம் ஒரு உதவி பண்றோம். அதுக்கு 1000 ருபீஸ் கட்டணம் வாங்குறோம். உங்க பையனை பத்தியோ உங்க பொண்ணை பத்தியோ நீங்க சேனல்ல சொன்னீங்கன்னா அதை போட்டோவோடு சேர்த்து வாய்ஸ் பின்னாடி கொடுத்து போட்டு விட்டுருவோம். நிறைய பேர் யூடியூப்லாம் போடாதீங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுவும் ஒரு வகையான பிளாட்ஃபார்ம் தான், ஒரு முயற்சி தான். முயற்சி உங்களுக்கு சக்சஸ் ஆச்சுன்னா தொட்டது எல்லாமே வெற்றி ஆகிடும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. 1000 ருபீஸ் கட்டணம்.